காசி விஸ்வநாதர் கோயில் தான் அதுவும். அதே அங்கேயே போட்டிருந்துச்சு, நானும் பார்த்துட்டேன்.
எல்லாம் நம்ம கஷ்டம் தான்.
ஆனால் சுற்றி போக மாட்டேங்குது. யுவராஜ் அண்ணா தான் அப்படியே சிங்க நடை போட்டு சிகரத்து.
வழி அதில் போட்டிருக்கே, போர்டில் வழி இதில் போட்டிருக்கு, கோயிலுக்கு இதில் போகணுண்ணா.
எவ்வளோ பஸ்ஸு வேன் அதில் வரும்.
ஓ, இதெல்லாம் நீ தான் வயசுல மூத்த ஆளு, பெரிய ஆளு, நீ தான் இதெல்லாம் சொல்லணும்.
அதெல்லாம் நீ இந்த வீடியோ இதெல்லாம் எடுத்துட்டு இருக்காத.
எடுத்துட்டேன்.
இதெல்லாம் வீடியோ எடுக்கிற.
மெயினாக சேனல்லே உன் பேர் தான் வெளியில் வருது. எடுப்பான், வீடியோவுக்கு தான் எடுத்துட்டு இருக்கேன்.
போட்டோ போடுங்க அப்படியே. தென்காசி மலைக்கு வந்து வாங்கணும்ல.
தென்காசி வந்து வாங்கலாம்.
மேலே வாங்கணும். இது இல்லையா?
விஸ்வநாதர்.
அதே மாதிரி தான். அதே அந்த கோயில் தான் அது இல்லையா?
இதோட ஸ்பெஷல் ஏதாவது சொல்லலாம் உனக்கு தெரிஞ்சா? காசி விஸ்வநாதர் உனக்கு என்னதான் தெரியும்?
எனக்கு எதுவுமே தெரியாது. நீ அது வீடியோ எடுத்தீங்கன்னா எதுவுமே எனக்கு தெரியாது.
இல்லை கேமரா அலௌடா? இல்லை கேமரா அலௌடா?
ஆனால் நான் போகலாம்.
வா நட வா, நீ நடந்தானா சரிண்ணா, எங்களுக்கெல்லாம் குரு நீ தானா? ஏய்,
நடையாகாது.
ஏதாவது செல்போன் தடை செய்யப்பட்டுள்ளது, அதனால் வெளியிலேயே அந்த வீடியோ எடுத்துட்டு உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க போல இருக்கு.
போயிட்டு
ம்,
கோபுரம் கவரமாக ஃபோட்டோ எடுத்தான் அப்படியே.
வர வர வரோம். ஆ.